எதிரி தொந்தரவுகள் அல்லது உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகளை வெல்வீர்கள், அல்லது அவர்கள் உங்களை விட்டு விலக்கம் அடைவார்கள், சொல்லி போயிடுவாங்க, தொந்தரவு வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த காலகட்டம் எதிரி தொந்தரவுகள் குறைகின்ற அகலுகின்ற காலகட்டமாக அமைய பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த விதத்துலையும் இது சிறப்பு. ஒன்பதாம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடக்குதுனாலே ரொம்ப சூப்பர் இதற்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகள். எங்கே கவனமாக இருக்கணும்? மூணே மூணு இடம்தான். ஒன்று, தேவையில்லாமல் எதற்கும் வாக்கு கொடுத்து வீணாக மாட்டிக்கிடாதீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க, அதுக்காக படாத பாடுபடணும், ரொம்ப சிரமப்படணும், மெனக்கடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு கொடுத்த வாக்குக்காக போய் போராடிக்கிட்டு இருக்க முடியாது, அதை பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாமல் ஏதாவது வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கண்டிப்பாக மாட்டிக்கிடுவீங்க. ரொம்ப கூடுதல் கவனம் தேவை. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாத பலனை நம்ம பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே ஒரு மாத பலன் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சார பலனுடைய பலம் அப்படிங்கிறது ஐந்துலேருந்து ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம் அவ்வளவுதான். ஆக இந்த பலனும் அவ்வளவுதான். நீங்கள் இதை முழுமையாக அப்படி நடந்துரும் எல்லா விஷயம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் உங்களுடைய ராசிக்கு சொல்ல போகிற ஒரு அஞ்சு பலனோ ஆறு பலனோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்குமான்னு அப்படி கிடையாது. கூடவே ஒவ்வொரு பலனை சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் சுயஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது மிக மிக பயனளிக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களை மீன ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சூப்பர்னு சொல்கிற அளவில் இல்லை. ஒரு சில இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல மாதமாக அமைகிறது. சரி, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பு, ஒரு சரியான நல்ல வேலை வாய்ப்பு இல்லை, சரியான வேலை இல்லாமல் கிடைச்ச வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சிரமப்படுகிற அன்பர்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக இரண்டாம் வாரமும் மூன்றாம் வாரமும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக உத்தியோக அமைப்புகள் கைகூடி வரும். ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடக்குமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ரெண்டாவது, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறீங்க, உங்கள் உயரதிகாரி உங்களை பாராட்டுவார். உங்களுடைய வேலையையும் உங்களுடைய பணி மீதான நல்ல கவனத்தையும் ஈடுபாட்டையும் பாராட்டுவார். அந்த பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஒரு சில அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம் அல்லது இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். உங்கள் உத் நான் சொல்கிறது உத்தியோகத்தில் இருக்கவங்க, தொழிலில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வு கிட்டக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமும் அல்லது பத்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி, குறிப்பாக ஒன்பதாம் இடம் இல்லை பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த முன்னேற்றம் சிறப்பானதாக அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் லோன்ஸ் யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கடன்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் வெற்றி அடைகின்ற காலம் இது. பேங்க் லோன்ஸுக்கு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வங்கி கடன்கள் கிடைப்பது உறுதி. ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சார்ந்து தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக பேங்க் லோன்ஸ் கிடச்சிரும். அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, அது என்ன பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், அது உங்கள் பிரச்சனை. ஆனால் எந்த வழக்கு போய்கிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தீர்ப்பு வரப்போகுதுன்னா அதிகபட்சம் உங்களை சார்ந்து தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வழக்குகளில் விஜயம், வெற்றி காணக்கூடிய காலகட்டம். இப்போ எல்லாருக்கும் வெற்றி கிடைச்சிருமா அப்படிங்கிற அப்படி கிடையாது. என்னங்க ஆப்பு வச்சிட்டீங்க அப்படி கேட்கக்கூடாது. தசாபுக்தியின் அடிப்படையில் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும். நடந்தால் வெற்றி உறுதி, அதில் மாற்றமே இல்லை. நடக்குதான்னு பார்த்துங்க, நடக்கலைன்னா வெற்றி கிடையாது. ஒன்று இழுக்கும் அல்லது உங்களுக்கு வெற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நீங்கள் நல்லா மனதில் வச்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம், எதிரி தொந்தரவுகள் அல்லது உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகளை வெல்வீர்கள், அல்லது அவர்கள் உங்களை விட்டு விலக்கம் அடைவார்கள், சொல்லி போயிடுவாங்க, தொந்தரவு வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த காலகட்டம் எதிரி தொந்தரவுகள் குறைகின்ற அகலுகின்ற காலகட்டமாக அமைய பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த விதத்துலையும் இது சிறப்பு.
ஒன்பதாம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடக்குதுனாலே ரொம்ப சூப்பர் இதற்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகள். எங்கே கவனமாக இருக்கணும்? மூணே மூணு இடம்தான். ஒன்று, தேவையில்லாமல் எதற்கும் வாக்கு கொடுத்து வீணாக மாட்டிக்கிடாதீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க, அதுக்காக படாத பாடுபடணும், ரொம்ப சிரமப்படணும், மெனக்கடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு கொடுத்த வாக்குக்காக போய் போராடிக்கிட்டு இருக்க முடியாது, அதை பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாமல் ஏதாவது வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கண்டிப்பாக மாட்டிக்கிடுவீங்க. ரொம்ப கூடுதல் கவனம் தேவை. ரெண்டாவது, வீண் பேச்சுக்களால் குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க. சும்மா விளையாட்டாக மனைவி கிட்ட பேசியிருப்பீங்க, இல்லை கணவர்கிட்ட பேசியிருப்பீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசியிருப்பீங்க, உறவுகளில் யாரேனும் கிட்ட பேசியிருப்பீங்க, அவங்க கோச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த காலகட்டம் பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை, அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக இருக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அதிக விரய செலவுகள் ஏற்படும் அல்லது ஹெல்த்தில் தொந்தரவு ஏற்படும், ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று. ஆக உடல்நிலையிலையும் கூடுதல் கவனம் செலுத்திக்கிடணும், வீண் விரயங்கள் செய்யாமலும் தவிர்த்துக்கிடணும். இந்த ரெண்டையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் செலவுகள் குறைக்கணும், இல்லைன்னா ரொம்ப அதிகப்படும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் போகுதுன்னா செலவுகள் ரொம்ப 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 அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துவிடும். அதை கூடுமானம் வரையிலும் தவிர்த்து கொள்வது சிறப்பு, அதை பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப நிதானமாக நகரணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.